உங்கள் பரம்பரையில், உங்கள் தாத்தாவோட பரம்பரையில் யார் இந்த பாம்பை அடித்து கொன்னாங்களோ அந்த பரம்பரையில இருந்தே இந்த களத்திர தோஷம், புத்திர தோஷம், தொந்தரவுகள் அதிகமாக இருந்துக்கிட்டே இருக்கும். சின்ன வயசுல இந்த காலசர்ப்ப தோஷங்கிறது என்னன்னா அப்பா அம்மாக்கு பலவிதமான சோதனைகளை கொடுக்கும். இரண்டாவது பாகம் அது யோகமாக மாறும். ராகு திசையோ கேது திசையோ நடந்தா பிரச்சனைகள் அதிகமாயிரும். அப்பா அம்மா யாராவது ஒருத்தரை இழக்க வேண்டிய கட்டாயங்கிறது ஏற்படும். உங்க நீங்களே எளிமையான முறையில உங்க ஜாதகத்துல பாத்துக்கலாம். ஏதாவது சிலருக்கு லக்னமோ சந்திரமோ விலகி இருக்கும், இளமையில வறுமை இருந்தும் அனுபவிக்க முடியாது. நமக்கு பின்னாடி இருக்கவங்களாம் முன்னாடி போயிடுவாங்க, திறமை இல்லாதவங்களாம் வாழ்க்கையில முன்னேறிக்கிட்டு இருப்பாங்க. இப்படி ஒவ்வொரு எடுத்த ஒவ்வொன்றுக்குமே உங்களுக்கு தடைகளாவே வாழ்க்கையில வந்துகிட்டு இருக்கும். அதுக்கு பேர் தான் இந்த காலசர்ப்ப தோஷம். உங்க பிள்ளைகளுக்கும் இந்த காலசர்ப்ப தோஷத்துக்குரிய அமைப்பு அந்த ராகு கேதுக்குள்ள கட்டாயம் இருக்கும்.
இன்னைக்கு நம்ம ஜோதிடர் காந்தி முருகேஸ்வரரை சந்திக்க இருக்கோம். வணக்கம் சார்.
நல்ல காலம் நல்ல நேரம் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு வணக்கம்.
சார், கால சர்பதோஷம் அப்படின்னா என்ன சார்?
இன்னைக்கு நம்ம நேயர்களுக்கு காலசர்ப்ப தோஷம் அப்படிங்கிறத பற்றி டீட்டெயிலாக நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். காலசர்ப்ப தோஷம் அப்படின்னா ஒரு ஜாதகத்தில் உங்கள் நோட்டை எடுத்துக்கங்க. ராகு கேது அதுக்குள்ள ஒன்பது கிரகங்களும் அடங்கி இருக்கும். அதாவது ஒரு சைடு சிலருக்கு அடங்கியிருக்கும், இன்னொரு பக்கம் வந்து சிலருக்கு அடங்கியிருக்கும். அதை வந்து காலசர்ப்ப தோஷம், காலசர்ப்ப யோகம் அப்படின்னு ரெண்டு விதமாக பிரிச்சிருக்காங்க. பொதுவாக காலசர்ப்ப தோஷம் அப்படின்னாவே இரண்டு பக்கமும் இருக்கிறதுக்கு பேர் தான் காலசர்ப்ப தோஷம் அப்படிங்கிறது. என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த காலசர்ப்ப தோஷத்தினால உண்டான பலன்கள்ங்கிறது வந்து ரொம்ப ஒரு கொடுமையான பலவிதமான சோதனைகளை கொடுக்கக்கூடியதாக இருக்குது. என்னென்ன சோதனைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதற்கு அடிப்படையான ஒரு விஷயம் என்னன்னு பாருங்க. காலசர்ப்ப தோஷம் அப்படின்னா உங்கள் ஜாதக கட்டத்தில் ராகு கேதுக்குள்ள நவ கிரகங்களும் அடங்கி இருக்கிறதுக்கு பேர் தான் காலசர்ப்ப தோஷம். இந்த காலசர்ப்ப தோஷம் ரெண்டு விதமாக சொல்லப்படுது. காலசர்ப்ப யோகம், காலசர்ப்ப தோஷம். காலசர்ப்ப தோஷம் இருக்கிறவங்களுக்கு முதல் பாதி, அதாவது ஆயுள்ள பாதி காலம் வரைக்கும் சோதனைகளை, கஷ்டங்களை, நஷ்டங்களை கொடுக்கிறது. அப்போ சின்ன வயசுல இந்த காலசர்ப்ப தோஷங்கிறது என்னன்னா அப்பா அம்மாவுக்கு பலவிதமான சோதனைகளை கொடுக்கும். இரண்டாவது பாகம் அது யோகமாக மாறும். அப்போ முதல் பாதி அப்பா அம்மா கடையில் சண்டை சச்சரவு, பிரிவு, தேவையில்லாத ஒரு சோதனைகள். இதில் ராகு திசையோ கேது திசையோ நடந்தால் இன்னும் பிரச்சனைகள் அதிகமாயிரும். அப்பா அம்மா யாராவது ஒருத்தரை இழக்க வேண்டிய கட்டாயங்கிறது ஏற்படும். தாத்தா வீட் பாட்டி வீட்டில் வளர வேண்டிய கட்டாயத்தை சிலருக்கு ஏற்படுத்திடுது. அதனால் இந்த காலசர்ப்ப தோஷம் அப்படிங்கிறது உங்கள் நீங்களே எளிமையான முறையில் உங்கள் ஜாதகத்தில் பார்த்துக்கலாம். ஏதாவது சிலருக்கு லக்னமோ சந்திரமோ விலகி இருக்கும். அந்த லக்னமும் நின்ற கால் வந்து அஸ்வினி மகம், ராகுவோட நட்சத்திரமான திருவாதிரை, சுவாதி, அடுத்ததாக உங்களுக்கு சதயம், இந்த மூணு நட்சத்திரங்களையும் இருந்தால் அதுவும் இந்த ராகு கேதுக்குள்ளே அடங்குனதாக தான் அர்த்தம். மொத்தத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ராகு கேதுக்குள்ளே கிரகங்கள் அடைபடக்கூடியதை தான் நம்ம காலசர்ப்ப தோஷம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம்.
கால சர்ப்ப தோஷங்கிறது ராகு கேதுக்குள்ள இருக்குன்னு சொல்லிட்டீங்க, அது எதனால ஏற்படுது சார்?
காலசர்ப்ப தோஷம் இருக்கிறவங்களுக்கு புத்திர தோஷம், களத்திர தோஷம், அடுத்ததாக இளமையில வறுமை, இருந்தும் அனுபவிக்க முடியாது, நமக்கு பின்னாடி இருக்கவங்களாம் முன்னாடி போயிடுவாங்க, திறமை இல்லாதவங்களாம் வாழ்க்கையில் முன்னேறிக்கிட்டு இருப்பாங்க. இப்படி ஒவ்வொரு எடுத்த ஒவ்வொன்றுக்குமே உங்களுக்கு தடைகளாகவே வாழ்க்கையில் வந்துக்கிட்டு இருக்கும். அதுக்கு பேர் தான் இந்த காலசர்ப்ப தோஷம் அப்படிங்கிறது. அதோட பலன்களும் ரொம்ப இப்படிப்பட்ட உங்கள் வாழ்க்கையில் இப்படிலாம் நடந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு நீங்கள் உங்கள் ஜாதகத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த இப்படி தான் இருக்கும். இது உங்களுக்கு மட்டும் இல்லை, உங்கள் குடும்பத்தில் இருக்க ஒவ்வொருத்தருக்குமே இதே மாதிரியே இருக்கும். அதாவது உங்கள் அப்பா அம்மாவுக்கு அப்படி இருக்கும், உங்களுக்கு அப்படி இருக்கும், அதுக்கப்புறம் உங்கள் பிள்ளைகளுக்கும் இந்த காலசர்ப்ப தோஷத்துக்குரிய அமைப்பு அந்த ராகுக்கு கேதுக்குள்ளே கட்டாயம் இருக்கும்.
சரி சார், இப்போ இவ்வளோ கஷ்டங்களை கொடுக்கக்கூடிய இந்த கால சர்ப்ப தோஷத்துக்கு ஏதாவது பரிகாரங்கள் இருக்கா சார்?
கண்டிப்பாக. ஏன்னா நம்ம முன்னோர்கள் ஒவ்வொரு தோஷத்துக்கும் ஒரு வித பரிகாரங்களை கொடுத்துருக்காங்க. விதியை வந்து யாராலும் மாற்ற முடியாது. ஆனால் அதே நேரம் அந்த பரிகாரம் கூட நமக்கான அதுக்கான நேரம் வரும் பொழுது நம்ம அந்த பரிகாரத்தை செய்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை அமைஞ்சிரும். நம்ம இந்த காலசர்ப்பத்திற்கான பரிகாரம் அப்படிங்கிறது ஒரு எளிமையான பரிகாரம் தான், பெருசாக ஒன்றும் நமக்கு அதிகம் இல்லை. காலசர்ப்ப தோஷத்திற்கான பரிகாரங்கள் அப்படிங்கிறது ரொம்ப சிம்பிளான பரிகாரங்கள் தான். அதாவது உங்கள் ஜாதகத்தில் ராகு கேதுக்குள்ள கிரகங்கள் இருந்தால் நீங்கள் செல்ல வேண்டிய கோயில் அப்படிங்கிறது முதல்ல நீங்கள் அதாவது காளகஸ்தி, காளகஸ்தியில் போய் நீங்கள் இந்த காலசர்ப்ப தோஷத்திற்கான பரிகாரம், அதாவது ருத்ராபிஷேகம் அப்படிங்கிறத நீங்கள் அங்கே போனீங்கன்னாவே தெரியும். அங்கே ஐநூறுரூவா ஆயிரம் ரூபாய்க்கு டோக்கன் டோக்கன் கொடுப்பாங்க. நீங்கள் அங்கே போய் மண்டபத்தில் வச்சு உங்களுக்கு அந்த பரிகாரத்தை செஞ்சு விடுவாங்க. அதுதான் இந்த காலசர்ப்ப தோஷத்திற்கான பரிகாரம். இங்கே நீங்கள் போகும்போது செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை போனால் ரொம்ப சிறப்பானது. அதே மாதிரி நீங்கள் இந்த திருநாகேஸ்வரத்துக்கு போனீங்கன்னா முதல்ல விநாயகரை அந்த பாதாளத்தில் இருப்பார் பள்ளத்தில், அந்த கீழே இறங்கி விநாயகரை கும்பிட்டு அப்புறம் நீங்கள் சீட்டு வாங்கிட்டு நீங்கள் ருத்ராபிஷேகம் சொல்லி கேட்டு நீங்கள் அங்கே காலசர்ப்ப தோஷத்திற்கான பரிகாரங்களை பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த தோஷத்தோட கடுமையான ஒரு தொந்தரவுகள்ங்கிறது உங்களுக்கு நீங்கும். அடுத்து இன்னொரு பரிகாரம் ரெண்டாவதா என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கல்லை அதாவது ரெண்டு பாம்பு பின்ன மாதிரி ஒரு சிலையை செஞ்சு அதை அரச மரமும் வேப்ப மரமும் இருக்கிற இடத்துல நீங்கள் பிரதிஷ்டை பண்ணணும். அது அம்மன் கோயிலாக இருக்கலாம் அல்லது விநாயகர் கோயிலாக இருக்கலாம். அப்படிப்பட்ட இடத்துல நீங்கள் இந்த சிலையை பிரதிஷ்டை பண்ணீங்க அப்படின்னா இந்த காலசர்ப்ப தோஷத்தினால உண்டான ஒரு கெடுபலன்கள் உங்கள் ஜாதகத்தில் உங்களுக்கு அது நீங்கும். பொதுவாக பார்த்தீங்கன்னா இந்த இந்த அமைப்பு உங்கள் குடும்பத்திலையும் சரி, உங்கள் பங்காளிக குடும்பத்திலையும் கூட மொத்தத்தில் இதே மாதிரி இருக்கும். உங்கள் பரம்பரையில், உங்கள் தாத்தாவோட பரம்பரையில் யார் இந்த பாம்பை அடித்து கொன்னாங்களோ அந்த பரம்பரையில இருந்தே இந்த களத்திர தோஷம், புத்திர தோஷம், தொந்தரவுகள் அதிகமாக இருந்துக்கிட்டே இருக்கும். அதாவது அதனால் நீங்கள் மொத்தமாக உங்கள் பங்காளிகள்லாம் கூப்பிட்டு வச்சு கூட ஒரு சிலையை செஞ்சு எல்லாரும் சேர்ந்தே நீங்கள் அந்த சிலையை பிரதிஷ்டை பண்ணி வாரவங்களுக்கு ஒரு கல்கண்டு பொங்கல் வச்சு அதை அன்னதானம் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு உண்டான இந்த கால சர்ப்ப தோஷங்கிறது உங்களுக்கு இதோட அது முடிவுக்கு வரும். அடுத்து உங்கள் பரம்பரைக்கு இது மாதிரி வராது. குறிப்பாக இந்த காலசர்ப்ப தோஷம் அப்படிங்கிறது எப்பெல்லாம் அதிகமாக பாதிக்கப்படுது அப்படின்னா உங்களோட திசா புத்திகளில் ராகு திசையோ கேது திசையோ ஒரு முக்கியமான வயசுல வந்துருச்சு அப்படின்னா, இளமையில வந்துருச்சுன்னா சேட்டைகள் அதிகமாக பண்ணுறது, அல்லது உடல்நிலை அப்பப்போ பாதிக்கப்படுறது, உடம்பு நல்லா இருந்தால் படிப்பை கெடுக்கும், படிப்பு நல்லா இருந்தால் உடம்பை கெடுத்துரும். இது மாணவர் காலங்களில் வந்தால் கல்வியவே தடை பண்ணக்கூடிய அமைப்பை இந்த காலசர்ப்ப தோஷம் உள்ளவங்களுக்கு ராகு கேது திசைகள் இந்த மாதிரி தொந்தரவுகளை கொடுத்துருது. அடுத்ததாக சரி படிச்சுட்டோம் ஒரு நல்ல வேலைக்கு போகலாம் அப்படின்னு பார்த்தா உங்களுக்கு வேலையில் கொஞ்சம் தடைகளை கண்டிப்பாக ஏற்படுத்திடுது. அதனால இது அவசியம் இந்த பரிகாரத்தை பண்ணிக்கணும். அடுத்து கல்யாணங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப தள்ளி போகும். நம்ம நினச்ச மாதிரி வரன் அமையாமல் அது ஒரு களத்திர தோஷத்தினால பெரிய தொந்தரவுகளை கொடுக்கும். அதை மீறி திருமணம் நடந்துருச்சு, ஒரு இருபத்தி மூணு வயசுக்குள்ள உங்களுக்கு திருமணங்கிறது நடந்துருச்சுன்னா கண்டிப்பாக அது திருமண முறிவையோ அல்லது திருமணத்தினால அதிக கஷ்டங்களையோ சந்திக்க வேண்டிய சூழ்நிலைகளை உங்களுக்கு கொடுத்துருது. அதனால இந்த திருமணம் அப்படின்னு சொல்லக்கூடிய களத்திர தோஷம் உங்களுக்கு ஏற்பட்டுருது. இந்த களத்திர தோஷம் ஏற்பட்டு குடும்பத்தில் நிறைய பேருக்கு வந்து விபத்து ஏற்பட்டுருது, கணவன் மனைவி பிரிய வேண்டிய சூழ்நிலைகளை அது கொடுத்துருது. அதனால இந்த களத்திர தோஷத்துக்கும் இது கண்டிப்பான ஒரு பலனை கொடுக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா புத்திர தோஷம். சரி, இவ்வளோ கஷ்டப்பட்டு ஒரு கல்யாணத்தை பண்ணிட்டோம், அப்போ அந்த குடும்பத்திலையும் இந்த ஒரு குழந்தை பிறக்காம மன அமைதி இல்லாத ஒரு சூழ்நிலைகளை அது கொடுத்துருது இந்த காலசர்ப்ப தோஷம். ஏன்னா இந்தந்த பருவத்தில் இந்த ராகு கேது திசைகள் வரும்பொழுது இந்த பலனை அது காமிச்சிருது. அடுத்து அப்படி ஒரு கஷ்டப்பட்டோம், ஒரு குழந்தை பிறக்கிறதுக்கே போராட்டம் பண்ணி குழந்தை பிறந்தா குழந்தை சேட்டை பண்ணும், உடம்பு முடியாமல் போகும், அல்லது அவங்களோட குழந்தை பிறப்புனால நமக்கு மன வேதனைகளை கொடுத்துருது இந்த காலசர்ப்ப தோஷத்தினால தான்.
பொதுவாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து மன வளர்ச்சி குறைஞ்ச ஒரு பிள்ளையெல்லாம் பிறக்கிறதுக்கு இந்த காலசர்ப்ப தோஷம் அது பெரிதாகவே தெரியுது ஜாதகத்தில். அதனால் நீங்கள் உங்கள் ஜாதகத்தை நீங்கள் எடுத்து பாருங்கள். இது மாதிரியான தோஷங்கள் இருந்து உங்கள் குழந்தைகளுக்கும் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் இந்த பாதிப்புகள் தொடர்ந்து வந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு பார்த்தா கண்டிப்பாக காலசர்ப்ப தோஷமாக தான் இருக்கும். நீங்கள் இந்த காலசர்ப்ப தோஷத்திற்கான பரிகாரங்களை இரண்டு பரிகாரங்கள் சொன்னேன். ஒன்று, காளகஸ்தி போய் நீங்கள் அந்த ருத்ராபிஷேகம் பண்ணிக்கங்க. இல்லைன்னா ரெண்டு பாம்பு பண்ண மாதிரி சிலையை செஞ்சு அரச மரமோ வேப்ப மரமோ இருக்க அம்மன் கோயில் அல்லது விநாயகர் கோயிலில் பிரதிஷ்டை பண்ணுங்கள். குலதெய்வ கோயிலில் கூட நீங்கள் பண்ணலாம். நீங்கள் அரச மரம் வேம்பு, அரசுங்கிறது ஆண், வேம்புங்கிறது பெண். ஸோ அப்படிப்பட்ட இல்லை அப்படின்னா கூட நீங்கள் ரெண்டு மரத்தையும் நட்டு வச்சு உங்கள் பங்காளிகள்லாம் சேர்ந்து உங்கள் குலதெய்வத்தில் கூட இந்த சிலையை நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா உங்கள் பரம்பரைக்கு இந்த தோஷத்துலேருந்து ஒரு பெரிய ரிலீஃப்ங்கிறது கிடைக்கும். மொத்தத்தில் இந்த காலசர்ப்ப தோஷம் உங்களுக்கு பலவிதமான சோதனைகளை உங்கள் வாழ்க்கையில் கொடுத்துருது. அது உங்களுக்கு மட்டும் இல்லை, உங்கள் பரம்பரையே பாதிக்கிறதுனால அவசியம் நீங்கள் இந்த பரிகாரத்தை பண்ணி காலசர்ப்ப தோஷத்தில் வந்து விடுபடுங்க.
கால சர்ப்ப தோஷம்னா என்ன, அதுக்கான பரிகாரங்கள் எல்லாமே ரொம்ப அழகா சொன்னீங்க சார். நன்றி.
நன்றி.